சீட்டு கொடுப்பாங்க, எம்எல்ஏ ஆகிடுவீங்கன்னு. என்ன சார் ஆளாளுக்கு பணத்தை கட்டிட்டு அடித்தடியில் நிற்கிறாங்க, எனக்கு போய் சீட்டு கொடுப்பாங்கன்றீங்க. என்னம்மா நான் சீட்டு கேட்கவே இல்லை, கொடுத்துட்டீங்க, நீங்கள் கேட்டால் தான் நான் கொடுக்கணுமா? இதான் பதில். திடீர்னு ஃபோன் பண்ணுவார், சார் ஒரு மாதம் இனிமேல் எந்த பேட்டியும் கொடுக்காதீங்க, என்றைக்குமே கொடுக்காதுன்னு தான் எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க. உலக அளவில் ஒருத்தருக்கு ஐம்பத்தி எட்டு பாம்பு த்ரெட் வந்தது எனக்கு ஒருத்தனுக்காக தான் இருக்கும் சார். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் சார், என்னென்ன பொறுமையாக இருங்க சரியாயிடும் அப்படின்னு. இருபது வருஷம். அஸ்ட்ராலஜி, கடவுள் நம்பிக்கை எல்லாமே மனம் சார்ந்தது, நம்பிக்கை சார்ந்தது. அதை நம்ம போய் அடுத்தவங்களுக்கு இதை நிரூபிக்கணுங்கிற வேண்டிய அவசியமே இல்லை. கோவில் வாசலில் எத்தனையோ பேர் பூக்கடை வச்சுருப்பாங்க, பழக்கடை வச்சு, அவன் கோயிலுக்குள்ளேயே போயிருக்க மாட்டான். நான் இன்னைக்கு வந்தோன்னு நினச்சேன், இங்கே வந்து ஒரு செகண்ட் கூட கண் கலங்காமல் பேசணும்னு.
ஐயாவோட எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா.
அவர் வந்து எராட்டிக் ஜீனியஸ். அந்த மாதிரி ஒரு ஜீனியஸ் என் லைஃப்லேயே நான் பார்த்ததில்லை.
வசந்தன் இடத்துக்கு இன்னொருத்தர் வரவே முடியல இன்னி வரைக்கும்.
ஜோதிட துறையில் தன்னுடைய பெயரை பொன் எழுத்துக்களாக பதித்தவர் நெல்லை வசந்தன் சார்.
சாதாரண மனிதனுக்கும் சாதாரண பாமரனுக்கும் இந்த ஜோதிடம் உள்ள போய் ரீச் ஆயிருக்குன்னா நல்ல ஐயா.
அடுத்து நம் மேடைக்கு எஸ் வி சேகர் சாரை அழைக்கிறோம். அவர் நம்ம அப்பாவோட ரொம்ப நெருங்கிய நண்பர், ஃபேமிலி ஃப்ரெண்ட், வெல்விஷர். வாங்க சார்.
சகோதரர் அதையும் விட்ட. இது வந்து வசந்தன் இருக்கும்போது என்ன கூட்டம், எத்தனை பேர் வந்துட்டு இருந்தாங்களோ அது இன்னி வரைக்கும் குறையாமல் இருக்கிறதே அவருக்கு உண்டான பெருமையை நம்ம. ஏன்னா எல்லாத்துக்குமே ராவணனுடைய மனைவி வாங்கி வந்த வரம்பாங்க, உப்பும் காரமும் உள்ளே போக போக அப்படியே நமக்கு அந்த துக்கம்லாம் குறையும் அப்படின்னு சொல்லி. ஆனால் சில பேர் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அடாடா இது மாதிரி இன்னொருத்தர் இல்லையே அப்படின்னு. என்னுடைய ஒய்ஃப் வந்து இன்னி வரைக்கும் ஐயோ வசந்தன் இல்லையே, அவர் இருந்தால் கேட்டிருப்பேனே அப்படிம்பாங்க. நான் தான் மீனா இருக்காளே கேள்வி, இல்லை மீனாவை கேட்பேன், ஆனால் வசந்தன் இருந்திருக்கணும். அது அந்த அந்த இடத்த இன்றைக்குமே ஃபில்லப் பண்ண முடியாத ஒருத்தர். அது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தது, no one is indispensable in this world. யாருமே நிரந்தரமானவர்கள் அல்ல. அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வருவார். ஆனால் வசந்தன் இடத்துக்கு இன்னொருத்தர் வரவே முடியல இன்னி வரைக்கும். அது வந்து அந்த மாதிரி வரணும் அப்படின்னு நினச்சா வசந்தனுடைய ப்ரெடிக்ஷனில் பத்து பர்சன்ட் நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்கன்னா கூட நீங்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஜோதிடராக இருக்க முடியும். அதான் அவர் ப்ரெடிக்ஷன்லாம். அவர் கையில் ஜாதகம் வச்சுருக்காரா, நம்ம ரேஷன் கார்டை வச்சுருக்காரான்னு தெரியாத அளவுக்கு இவ்வளோ அக்யூரேட் ப்ரொடிக்ஷன். வீட்டுக்கிட்ட மாவு மாவு மில் இருக்கா, அது என்ன மத்தியானம் மூணு மணிக்கு அஞ்சு மணிக்கு வேலை செய்யாதா, அவ்வளோ தூரம் சொல்லுவார். அந்த மாதிரி கா ஒரு நாள் கார்த்தால ஃபோன் பண்ணுறேன், என்ன சார் ஏசி ஒர்க் பண்ணலையான்னு கேட்குறாரு. மெக்கானிக் கூட கேட்டதில்லை. கரெக்டாக ஏசி ஒர்க் பண்ணல, அதுக்கு தான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். இல்லை அப்படி தான் இருக்கும், இப்போ சரியாக வரும் பாக்கி விஷயங்கள் உங்களுக்கு அதாவது சமீபத்தில் ஏதோ ஒரு பெரிய ஆன்மீக பேச்சாளர் பேசினதை நான் கேட்டேன். நேற்றுக்கு என்னுடைய ஒய்ஃபோடு பேசிட்டு வரேன். அவர் சொல்லிட்டார் தெரியுமா, பரிகாரமே வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னார். அவருக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணால் சரியாயிடும் அப்படின்னு. ஏதாவது பரிகாரங்களை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். ரொம்ப ஒரு விஷயம், எனக்கு ஷோல்டர் பெயின் தான், திடீர்னு கையை தூக்கவே முடியல. என்ன வசந்தன் திடீர்னு நேற்று ராத்திரி வரைக்கும் சரியாக இருந்தது, அப்படி தான் இன்றைக்கி தானே மா இது மாறி இருக்குது, ஒரு ரெண்டு மாதம் அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ப்ளூ கலர் ரிப்பனும் எல்லோ இது ரெட் கலர் ரிப்பனையும் ஏதோ சொன்னார். அது என்ன சொன்னாரோ உடனே நான் பண்ணிவிடுவேன். கோயிலுக்கு போகணுமா, அது கன்னியாகுமரி வரைக்கும் எந்த கோயிலாக இருந்தாலும் ரெண்டு நாளில் கிளம்பி போயிட்டு வந்துடுவேன். நான் அந்த டிலே பண்ணுறதே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஒரு முஸ்லீம் ஃபேமிலி இப்படி தான், பொண்ணு யாருடைய ஒரு ஹிந்துவோட போயிட்டான்ட்டு அந்த முஸ்லீம் லேடி வந்து சொல்லி, அந்த லேடி காங்கிரஸில் இருக்கிற ஒரு லேடி கிட்ட சொல்லி, அவங்க என்கிட்ட சொல்லி, நான் சார்கிட்ட சொன்னேன். பார்த்தார். பார்த்துட்டு நம்பிக்கை இருக்கா இந்து கோவில்? இல்லை இல்லை, எனக்கு பொண்ணு வரணும், அந்த நம்பிக்கை இருந்தால் அப்புறம் எங்கே வேணால் போய் சொன்னால் போவேன். வேணா ஒரு கோவில் சொல்லி அங்கே போய் பத்து அகல் விளக்கு ஏற்றிட்டு வாங்க, இந்த வாரத்துக்குள்ள உங்கள் பொண்ணு வந்துடுவான்னா. ரெண்டு நாளில் வந்துட்டா. டூ டேஸில் அந்த பொண்ணு திரும்பி வந்துட்டா. இது எதுக்காக சொல்கிறேன்னா, அஸ்ட்ராலஜி, கடவுள் நம்பிக்கை எல்லாமே மனம் சார்ந்தது, நம்பிக்கை சார்ந்தது. அதை நம்ம போய் அடுத்தவங்களுக்கு இதை நிரூபிக்கணுங்கிற வேண்டிய அவசியமே இல்லை. நாம் நம்பினா போதும். இதான் எங்கள் அப்பா, இதான் எங்கள் அம்மானா நம்ம என்ன டெய்லி ஃபேமிலி ஃபோட்டோடைய வெளில சுற்றுறோம், இல்லை பர்த் சர்டிஃபிகேட் காட்டுறோமா, இல்லை டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துன்னு போகிறோமா? நாம் நம்புகிறோம், அது நமக்கான விஷயந்தான். இந்த நம்பிக்கை உடையவர்களுக்கு இது பலனளிக்கும். நம்பிக்கை இல்லாதவங்க பற்றி என்றைக்காவது பிரச்சனை வரும்போது ராத்திரி பதினோரு மணிக்கு வந்து கேட்பாங்க பலன், எந்த கோயிலுக்கு போகணுன்னு. ஆனால் அவங்க கேட்குற நேரத்தில் கோயில் திறந்துருக்காது. எத் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோயில் வாசலில் எத்தனையோ பேர் பூக்கடை வச்சுருப்பாங்க, பழக்கடை வச்சு, அவன் கோயிலுக்குள்ளேயே போயிருக்க மாட்டான். அவனுக்கு அந்த கோயிலுக்குள்ளே வருவதற்கு உண்டான அனுமதியே அந்த கடவுள் கொடுக்கல. சார் இதே தெருவிலையா இருக்கீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்க்குறோன்னா அன்னைக்கு தான் பார்க்கணும். ஒருத்தர் வசந்தனுடைய ஆரம்ப காலகட்டத்தில் நான் ஃபோன் பண்ணுவேன் அவருக்கு, யார் சார் உட்காந்துருக்காங்க, ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்களா, யார் ஒருத்தர், இன்னொருத்தர் யார், இத்தனை ராசியா, இந்த நட்சத்திரமா ஓகே, அவங்கள கேட்பேன். அப்போ தான் ரெண்டு பேரும் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அந்த நட்சத்திரம் உடையவர்களோ அந்த ராசி உடையவர்களோ தான் சந்திக்க முடியுமா. அவர் சொல்லுவார், உலகத்தில் எல்லாமே டிசைட் பண்ண விஷயத்தை தான் நாம் இப்போ நடத்தி கொண்டிருக்கிறோமே தவிர புதுசாக நாம் நினச்சி எதையுமே செய்ய முடியாதும்பாங்க. இதோ என் மருமகள் இந்த கிளாஸில் படித்து தான் ஜோசியெல்லாம் கற்றுக்கிட்டான். அப்புறம் பையனுக்கே ஜோசியம், பையனுக்கே அடிக்கடி பார்க்க ஆரம்பித்தோடனே மீனா கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, குடும்பத்துக்குள்ளேயே பார்த்துட்டு இருக்காருங்க அப்படின்னு சொல்லி. அது என்னென்னா, ஜோசியங்கிறது வந்து ரொம்ப ஆழ்கடல் மாதிரி, அதை நம்மளை ஃபுல்லாக இழுத்துரும். ஒன்று அதுக்குள்ளே போனால் அதுக்குள்ளே போயிடணும், இல்லை இது பொழுதுபோக்காக பார்க்குறேன்னு போகிற போக்கில் சொல்லிக்கிட்டே போகணுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரிஞ்சிக்கலாம். அதுக்கு மேலே ஏன்னா பத்து ஜோதிடர்கள், இப்போ ஸ்ரீ வந்தார் இல்லையா, வேலூர் ஸ்ரீ, ஆ ஸ்ரீ தானே, ஆ ஸ்ரீ, அவர் ஸ்தபதி.
ஸ்தபதி அவர் சித்த மருத்துவரா அந்த மாதிரி அவரே நீங்களே யோசிச்சு சொல்கிறீங்க, அப்புறம் பயமாக இருக்கிறாங்க. ஆ அப்படியே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்படிப்பட்டவர் அது கற்றுக்கிறார். அது ஒரு ஸ்தபதிகளுக்கே ஆன்மீகமான விஷயங்களை இந்த ஜோதிடம் தெரிந்து, ஏன்னா இந்த கல் எடுத்தால் இது சிலையாக வருமா இல்லை நடுவில் மூலியாக போயிடுமா, மூலியாக போனது அப்புறம் தொடர முடியாது, தூக்கி போட்டுட்டு தான் மறுபடியும் பண்ணணும். ஸோ அவருக்கு இது ப்ரொஃபஷனுக்கு இது சரியாக இருக்குது. இங்கே கற்றுக்கிறவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், லைஃப்பில் ப்ரொஃபஷன் நான் எடுத்துக்கும் பொழுது நூறு சதவீதம் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வசந்தனுடைய சக்ஸஸுக்கு காரணமே அதான். நான் வசந்தன்கிட்ட வந்தோன்னு கற்றுக்கிட்டது சுக்கு காஃபி குடிக்கிறதுக்கு, அதுக்கு மேலே எனக்கு வேறு எதுவும் வரல. என்னுடைய இளைய சகோதரர் மாதிரி வசந்தன். நான் இன்றைக்கி வந்தோன்னு நினச்சேன், இங்கே வந்து ஒரு செகண்ட் கூட கண் கலங்காமல் பேசணும்னு, அது முடியல. காரணம் என்னென்னா, நமக்கு வந்து சில பேருடைய இழப்புக்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக. ஆனால் இன்றைக்கும் வசந்தன் தான் இந்த ஃபேமிலியை கைட் பண்ணுறார், நம்ம எல்லாரையுமே கைட் பண்ணுறாருங்கிற நம்பிக்கை எனக்கு நூறு சதவிகிதம் இருக்கிறது. எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி மூணில் தவறி போனார். இன்னி வரைக்கும் எங்கள் அப்பா என்னை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கார், கைட் பண்ணிகிட்ருக்காருங்கிறது தெரியும். அசால்ட்டாக சொல்லுவார். உட்காந்துருக்கேன் டூ தௌசண்ட் சிக்ஸு அங்கே உட்காந்துருக்கும்போது, சார் உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க, எம்எல்ஏ ஆகிடுவீங்கன்னு. என்ன சார் ஆளாளுக்கு பணத்தை கட்டிட்டு அடித்தடியில் நிற்கிறாங்க, எனக்கு போய் சீட்டு கொடுப்பாங்கன்றீங்க. கொடுப்பாங்க சார், பன்னெண்டாயிரம் ஓட்டில் ஜெயிப்பீங்க, இல்லைன்னா ஆயிரத்தி இரநூறு ஓட்டில் ஜெயிப்பீங்கன்ற. ஆயிரத்தி இரநூறு ஓட்டில் ஜெயித்தேன். நீங்கள் பாருங்கள், சீட்டு கொடுக்கறதே எனக்கு நம்பிக்கை இல்லாத ஒன்று. அது எப்படின்னா, உடனே காரில் கிளம்பி வரேன். வரும்போது எனக்கு ஃபோன் வருது, சார் உங்களுக்கு சீட் கொடுத்துட்டாங்கன்னா டிவியில் வருது அப்படின்னு. இப்போ வச்ச உடனே என் ஒய்ஃபு, உங்களுக்கு சீட் கொடுத்துருக்காங்க, ஜெயா டிவியில் போட்டிருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு நேராக போய் அவங்கக்கிட்ட வேண்டான்னு சொல்லிவிடுங்க அப்படின்னா. அப்படியே வண்டியை லெஃப்ட்டு திருப்பி நேராக அங்கே போனேன். கார்டனுக்கு போனால் அங்கே நூறு நூற்றி ஐம்பது பேர் நிற்கிறாங்க. இன்றைக்கி வீரமாக நிமிர்ந்து நிற்கிறவங்களாம் இன்றைக்கி எப்படி நின்னாங்கன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாரும் நான் தான் அம்மா வந்துட்டாங்க நிமிர்ந்து பாருங்கன்னாம் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி நிற்கிறாங்க எல்லாரும். அத்தனை பேர் நிற்கும்போது மிஸ்டர் சேகர் இங்கே வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் போனேன். அப்போ ஊருக்கு கிளம்புறாங்க அவங்க பிரச்சாரத்துக்கு. என்னம்மா நான் சீட்டு கேட்கவே இல்லை, கொடுத்துட்டீங்க, நீங்கள் கேட்டால் தான் நான் கொடுக்கணுமா? இதான் பதில். இல்லைம்மா என்கிட்ட பணம் இல்லை. நான் உங்ககிட்ட பணம் கேட்டேனா? இல்லைம்மா ஏற்கனவே நூற்றி தொண்ணூத்தாறு பேர் மயிலாப்பூரில் கட்டியிருக்காங்க. நான் வந்து இப்போ எனக்கு சீட் கொடுத்தீங்கன்னா எனக்கு முதலே முதல் எதிரியே நூற்றி தொண்ணூத்தாறு பேர், அப்புறம் அவங்கள தாண்டி தான் மற்ற எதிரிகளை நான் பார்க்கணும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு கிளம்புங்க. இதுக்கு மேலே நான் வேண்டான்னு எப்படி இல்லை, நான் பிரச்சாரம் போகல, ஏன் நான் போனால் போகாத உங்களுக்கு? இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? சரிம்மா நல்லபடியாக போயிட்டு வாங்க, நான் ஒரு பிள்ளையார் சிலையை கொடு. அது வரைக்கும் வாங்கின கிஃப்ட்டு எல்லாத்தையும் அப்படியே சைடில் கொடுக்குறாங்க. சசிகலா வாங்கி வாங்கி பக்கத்தில் வைக்கிறாங்க.
இந்த இதை மாத்திரம் கொடுத்து இதை வண்டியில் வைங்கிறாங்க. எங்கெல்லாம் நமக்கு கருப்பு புள்ளி ஆரம்பிக்குது பாருங்கள். யாருக்காவது ஒருத்தருக்கு தான் நமக்கு நெருக்கமாகவோ அன்புக்குரியவராக இருக்க முடியும். அது அடுத்தவருக்கு பிடிக்காத போயிடும். ஆனால் இவரே சொல்கிறார், சரி, ஜெயித்தேன், எம்எல்ஏ ஆனேன். ரெண்டாயிரத்தி ஏழில் இவர் சொல்கிறார், ஜாக்கிரதையாக இருங்க, பிரச்சனை ஆரம்பிக்கும் உங்களுக்கு. சார் சீட்டு கிடைச்ச போதே எனக்கு தெரியும் சார் அப்படின்னு. இல்லை இல்லை பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருங்க ஆரம்பிச்சது. அது மாதிரி திடீர்னு ஃபோன் பண்ணுவார். இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி, சார் ஒரு மாதம் இனிமேல் எந்த பேட்டியும் கொடுக்காதீங்க அப்படின்னாரு. எங்கள் வீட்டில் என்றைக்குமே சொல்கிறேன், என்றைக்குமே கொடுக்காதுன்னு தான் எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு மாதம் தானே கொடுக்காதீங்கன்னு சொல்கிறீங்க. உடனே சொன்னார், கரெக்டாக அந்த ஒரு மாதம். அதே போல் டூ தௌசண்ட் எயிட்டீன் மே மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது ஆனால் என்னன்னு தெரியாது எனக்கு, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். கரெக்டாக பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணிக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை ஃபார்வேர்டு பண்ணி அதை திருப்பியும் அரை மணி நேரத்தில் டெலீட் பண்ணி அப்பாலஜி கேட்டு கேஸ் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. ஆனால் மறுபடியும் சொன்னார், ஒன்றும் கவலைப்படாதீங்க, அது பாட்டுக்கு அது நடக்கும், அது பாட்டுக்கு போயிடும், விடுங்க. உங்களுக்கு ஜெயிலுக்கு போக வேண்டிய அந்த ராசியே உங்கள் கட்டத்தில் கிடையாது, அதனால் அதை தவிர பாக்கி எல்லாம் நடக்கும் உங்களுக்கு, போங்க அப்படின்னு. அதை தவிர பாக்கி எல்லாம் நடந்தது. கல்லால் அடித்தாங்க, பெட்ரோல் பம்ப் போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க. இன்றைக்கி கூட தமிழ்நாட்டிலேயே, தமிழ்நாட்டிலேயும் சொல்ல மாட்டேன், உலக அளவில் ஒருத்தருக்கு ஐம்பத்தி எட்டு பாம்பு த்ரெட் வந்தது எனக்கு ஒருத்தனுக்காக தான் இருக்கும். இன்றைக்கி அதை சே இன்னும் நான் இன்றைக்கி ஒரு மூணு வந்திருக்கு, அறுபத்தி ஒன்று ஆயிடுச்சு. அது கொஞ்சம் கம்ப்ளீட் ஆன அப்புறம் தான் கின்னஸுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். ஆனால் என்ன, இதனால எந்த மீனா சொன்னேன், ஒரு பாதிப்பும் வராது, அவன் பாட்டுக்கு இப்படி தான் இருப்பான், இந்த புரட்டாசி மாதம் முடிஞ்சோடனே அது சரியாயிடும் அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். குலைக்கிற நாய் கடிக்காது, அது என்றைக்காவது கடிச்சிருச்சுன்னா நம்மளும் ஜாக்கிரதையாக இருக்கணும். தமிழ்நாட்டில் அஞ்சு போலீஸ் டாக் இருக்குது சென்னையில். அது ஏழு தடவை எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு. நாய் வரும்போதே சொல்லுது, இந்த வீட்டுக்கு வந்தாச்சே மறுபடியும் ஏன் வருவோங்கிற மாதிரி. என்ன பண்ண முடியும்? ஆனால் அஸ்ட்ராலஜியை உங்களுடைய தன்னம்பிக்கையை பலப்படுத்துவதற்கு ஒரு ஒரு காரணியாக நீங்கள் வச்சுக்கணுமே தவிர, நமக்கு இது நமக்கு இந்த டைம் சரியில்லை அப்படின்ட்டு போய் லொடுக்குன்னு சாக்கடையில் காலை வைக்கிறது, இது பண்ணுறது கூடாது. எனக்கு ஜென்மகுரு வந்தபோது அவரை கேட்டேன், என்ன சார் ஜென்மகுரு சிறைப்படுத்தும்னு சொல்லுவாங்களே அப்படின்னு. சிறைப்படுத்தும், அது சிவனுக்கே நடந்திருக்கு, அதை பற்றி உங்களுக்கு என்ன, நீங்கள் சங்கரமடம் போயிடுங்க, குரு பீடத்துக்கே போயிடுங்க, அப்புறம் உங்க உங்களை எது எது சிறைப்படுத்தும் அப்படின்னாங்க. டூ தௌசண்ட் ஒனில் I started கோ, அதை டெய்லி போக ஆரம்பிச்சிட்டேன் சங்கர மடத்துக்கு. பெரியவாளோட எல்லா ஊருக்கும் போவேன் வருவேன். அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு வருஷங்கிறத தாண்டி எனக்கு சுக்கிரதசை வந்தது. எனக்கு சுக்கிரன் வேலை செய்யாதுங்கிறத, சார் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் சார், என்னென்ன பொறுமையாக இருங்க சரியாயிடும் அப்படின்னாரு. இருபது வருஷம் சார் ஒரு அடி கூட நீங்கள் பின்னாடி போக போகிறதில்ல, அப்புறம் என்னதுக்கு பயப்படுறீங்க? அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸை சொல்கிறதுக்கு, அதாவது தமிழில் சொல்லுவாங்க சாதகம், சாதகமான விஷயங்களை நீங்கள் சொல்லி அதுக்கு பிறகு பாதகமாக சொல்லணும். எடுத்தோன்னே அவ்வளோதான், இது புட்டுக்குச்சு, ஊற்றிச்சு, அவுட்டு, தேராது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அதற்காக சொல்கிறேன். நீங்கள் நீங்கள்லாம் நிறைய பேர் இதில் படித்தவங்க. இந்த ஸ்கூலில், அந்த ஸ்கூலில் படிக்கும்போது இப்போ கூட காலத்தால் என்னுடைய டாக்டர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், லைஃப்லேயே மிகச்சிறந்த ஒரு விஷயம் ஆமான்னு சொல்கிறதுக்கு பதிலாக என்னால் முடியாதுன்னு சொல்கிறதை சரியான நேரத்தில் சொல்கிறதுக்கு கற்றுக்கணும். அதை சரியாக கற்றுக்க தெரியாதனால எத்தனை பேர் பாண்டு பேப்பரில் போய் ஜாயின் கையெழுத்து போட்டுருவாங்க, மாட்டிப்பாங்க. சார் நல்லவன் நினச்சேன், ஏன் உனக்கு உனக்கு சம்மந்தமே இல்லாத விஷயத்துல நீ என்ன கேட்டிருக்காங்க எவ்வளோ பேர். நான் சொன்னேன், இல்லைப்பா நான் கடன் வாங்குறதில்ல, கடன் கொடுக்கறதில்ல, இந்த மாதிரி விஷயத்தில் என்னால் பண்ண முடியாது. என் பையன்கிட்டையும் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன், எந்த காலத்தை கொண்டும் ஆட்டோகிராஃப் நோட்டில் வேணால் கையெழுத்து போடலாம், கேட்குற பாண்டு பேப்பரெல்லாம் கையெழுத்து போட்டு வச்சிடக்கூடாது. அது நமக்கு என்னைக்கு எந்த சிக்கலை கொண்டு வரோன்னு தெரியாது. அதுக்கு சொல்கிறேன், கடவுள் நம்பிக்கை வச்சு கடவுள் நம்பிக்கையோடு ஜாதகம் பலன் சொல்கிறவங்களுடைய பலன் வேற, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இது ஒரு சயின்ஸ் மாதிரி கற்றுக்கிட்டு சொல்கிற பலன் வேற. அவங்களுக்கு நெகட்டிவ் தான் கண்ணில் வரும் என்னை பொறுத்த வரைக்கும், இவங்களுக்கு பாசிட்டிவ் எல்லாம் கண்ணில் வரும். அதுதான் முக்கியம். இங்கே ஒவ்வொரு வருஷம் இங்கே வந்து அத்தனை தமிழ்நாட்டில் இருக்கிற எவ்வளோ இவர் தொண்ணூறு வயசு இருக்கிற ஜோதி ஜோதிடர்கள்லாம் இருக்காங்க, பரம்பரையாக ஜோதிடம் பார்க்குறவங்க இருக்காங்க, ஞானரதம் இவங்கெல்லாம் இவங்க ஜோதிஷம் கற்றுக்க ஆரம்பிக்கிறதுலேருந்து எனக்கு தெரியும். இன்றைக்கி பார்த்தா திருப்பியும் ஜோதிடர்கள் எந்த மெத்தடில் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் என்கேவி சிஸ்டத்தை நம்ம கற்றுக்கிட்டே ஆகணுங்கிற ஒரு ஆம்பிஷனோடு வந்து கற்றுக்கிறவங்க தான் ஜாஸ்தி. அப்படி என்ன நமக்கு தெரியாத இவர் சொல்லிட்டாருங்கிறது அந்த மாதிரி எண்ணத்தில் வரவங்களுக்கு இல்லை. இது என்னமோ வித்தியாசமாக இருக்கே, நம்மளை விட இவ்வளோ அக்யூரேட்டாக அவரால் எப்படி சொல்ல முடியுது? இதுவும் அவங்களும் இதே இந்த பன்னெண்டு கட்டத்தை வச்சு தானே சொல்கிறோம், நாமளும் சொல்கிறோம், அவரும் அதே தானே சொல்கிறாரு அப்படி பாரு. ஆனால் ஜாதகம் போட்ட உடனே ஒன்று சொல்லுவார், லெஃப்ட்டு ரைட்டு அப்படி பிரிப்பார். பார்த்தீங்கன்னா நடுவில் பார்த்தா கிரக கிரகங்களே இருக்காது. சில சமயம் இப்படி ஒரு கோடு போடுவார், இப்படி இப்படி பிரிச்சிடுவார். அது அவ்வளோ தெளிவாக சொல்லுவார். நான் கேட்டேன், என்ன சார் திடீர்னு கட்சியில் சேர்த்துப்பாங்க, நீங்கள் சேர்த்துட்டாங்க, சீட்டு கொடுப்பாங்க, நீங்கள் கொடுத்தாங்க, இது எப்படி சார் இது அப்படின்னு. அப்படி தான் எடுப்பாங்க பாருங்கள் கட்சியிலேருந்து, அதையும் பாருங்க அப்படின்னார். சமீபத்தில் அவங்களுக்கு சீட்டு உண்டு கண்டிப்பாக அப்படின்னார். நான் சொன்னேன், பிஜேபியில் ஒன்றும் ஸ்கோப்பே இல்லையே சார், மோடியை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, ஒன்றும் ஸ்கோப்பே இல்லையே, உங்களுக்கு சீட்டு உண்டுன்னு தான் சொன்னேன், பிஜேபியில் கொடுப்பாங்கன்னு நான் சொல்லவே இல்லையே உங்களுக்கு அப்படின்னா. சார் இதுக்கப்புறம் மாறுறதுக்கு எனக்கு வேறு கட்சியே இல்லை சார். நான் என்ன நீங்கள், நான் மூணு கட்சி மாறிட்டேன், இன்னொரு கட்சிக்கு போகிறது விருப்பம் இல்லை, ஏன்னா எந்த கட்சியும் என்னை வச்சுக்க மாட்டாங்க.
நான் கட்சி தலைமைக்கு சந்தோஷப்படுத்தி பேசுகிறவனே இல்லை, எது உண்மையோ அதை பேசுகிறேன். உண்மையாக பேசுகிறேன்னு எப்படி வச்சுப்பாங்க சொல்லுங்கள்? அது சரி, உங்களுக்கு அதில் இருக்க என்ன பண்ண முடியும், கூப்பிட்டா போங்க அப்படி தான் சொல்லுவார். அதே சமயம் கம்பல் பண்ணு, இதை பண்ணி ஆகணும், செஞ்சாகணும் சொல்லவே மாட்டேன். எனக்கு தெரிந்த இன்னொரு விஷயம், ஒரு விசிட்டிங் கார்டு போடாமல் ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்கு இவ்வளோ ரூபான்னு பணம் வாங்காத ஒரே ஜோதிடர் நெல்லை வசந்த். இந்த வரதராஜன் இருக்கார், வந்தார்னா எனக்கும் அவருக்கும் சேர்த்து சுகர் ஃப்ரீ கொடுப்பார் தீபாவளி அன்னைக்கு. அதையும் அவர் ஓரமாக வச்சுட்டு நல்ல சர்க்கரையோடு இருக்கிறது ஒன்று எடுத்து சாப்பிடுவார். அவர் அப்படி தான். நான் சையை பிடிச்சி இழுப்பேன், ரெண்டு காஃபி சர்க்கரை இல்லாமல், இல்லை கொஞ்சமாக போடுங்க அப்படிம்பார் அவர். யா எவ்வளோ நாள் பூமியில் ஒருத்தர் இருக்கணும் கிளம்பணுங்கிறது யாருக்கும் இல்லை. ஆனால் ஒரு ஜீனியஸ் எல்லாரும் ஒரே நாள் பிறந்திருக்காங்கிறதுக்கு ஒரு ஒரு இது. இன்னைக்கு அப்துல் கலாம் பிறந்த நாள், என்கேவி பிறந்த நாள், இது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஸோ நமக்கு வந்து இதை இந்த அஸ்ட்ராலஜி, என்கேவியினுடைய அஸ்ட்ராலஜி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, ஓவர் the world நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். எனக்கு தெரிஞ்சு நான் எனக்கு ஒரு பவர் வரும்போது இதை எப்படியாவது மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலேயோ அல்லது ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டிலேயோ இதை ஒரு பாடத்திட்டத்தில் கொண்டு வந்து சேர்க்குற இது பண்ணணுங்கிற முயற்சியில் நான் இருக்கேன். ஒன்றுமே இல்லை, இது இந்த புக்கையே நீங்கள் ரிசர்ச் பண்ணாலே ரெண்டு டாக்டரேட் வாங்கலாம், அவர் எழுதின புக்ஸ் மட்டுமே. அந்த மாதிரி வச்சுக்கோங்க, பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. அஸ்ட்ராலஜி வந்து it's a guiding source, நம்மளை கைட் பண்ணும். அதை ரேஸுக்கு போகிற மாதிரி கேம்பிளிங் மாதிரி நினச்சிடாதீங்க, அது சரியாக வராது. ஒருத்தர் நம்மக்கிட்ட போயிட்டு வந்தால் டெய்லி நம்மக்கிட்ட வரணும்னு நினைக்கிற டாக்டர் மாதிரி இருக்காதிங்க, அது இருந்தால் கஷ்டம். அது முக்கியம். ஒருத்தர் சொன்னாராம், டா டாக்டர்கிட்ட போவீங்களா? நான் கண்டிப்பாக போவேன். அவர் எப்படி பிழைக்கிறது? போயாகணும். அவர் மருந்து கொடுப்பாரே, வாங்க. கண்டிப்பாக வாங்கணும், மருந்து கடைக்காரன் பிழைக்க வேண்டாமா? நான் அந்த மருந்தை சாப்பிடுவீங்களா? ஐயோ நான் சாப்பிட மாட்டேன். ஏன் நான் பிழைக்க வேண்டாமா அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. பட் ஒரே ஒரு விஷயம், அந்த குருஸ்தானம்ங்கிறத என்றைக்குமே மறக்கக்கூடாது. மாதா பிதா குரு தெய்வம். எனக்கு எத்தனையோ பேர் தெரியும். வசந்தன் கிட்ட காலை அமுக்கி கிட்ட எப்படியாவது இது பண்ணி காலை பிடிச்சி அதை பிடிச்சி அமுக்கி அண்ணா வேணா அதை கற்றுக்கணும் இதை கற்றுக்கணும் எல்லாம் கற்றுக்கிட்டு அப்புறம் நானே கற்றுக்கிட்ட மாதிரி தெய்வமே வந்து கற்றுக் கொடுத்த மாதிரி நினைக்கிறதெல்லாம். இங்கே யாரெல்லாம் இல்லையோ, எவ்வளவு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தால் கூட சில சமயம் இல்லை தனியாக இன்னொரு இடத்துல கொண்டாடுங்க, உங்களோட குரு தானே, கொண்டாடுங்க இன்னொரு இடத்துல. அவருக்கு பர்த்டே உலகம் முழுக்க அதே தானே, அது அதை மட்டும். ஆனால் அதை பற்றி வசந்தன் கவலையே பட மாட்டேன். விடுங்க சார், அவன் அப்படி தான். அவர் வீட்டை விற்று விற்கிறேன்னு சொல்லி விற்கிறேன்னு சொல்லி ஏமாத்தினவங்களே பரவாயில்ல சார் விடுங்க, நம்ம டைம் அப்படி அப்படிங்கிறார். அவருடைய பொறுமைக்கு ஒரே ஒரு உதாரணம், அமெரிக்கா கழிச்சுட்டு போயிருக்கேன் ராமா.
ட்ராமா ட்ரூப்பில் அவரை வந்து எங்கள் ட்ரூப் மேனேஜராக்கி அழைச்சிட்டு போயிட்டு அப்புறம் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிற வழியிலேயே பிளேனில் ஒரு ஏர் ஹோஸ்டஸுக்கு ஒரு ஜோசியம் சொல்லி அவளுக்கு கல்யாணம் ஆகி அவள் அங்கேருந்து கொரியாவுக்கு டிக்கெட்டு இவருக்கு அனுப்பிச்சு அந்த கல்யாணத்துக்கு வர சொல்கிறார். அந்த மாதிரி பிளேன்லேயே. அப்போது காரில் ஏறிட்டார். நான் ஏறுறேன். நான் ஏறி கதவு சாத்துறேன். சார் கொஞ்சம் கதவு தரங்க. இல்லை வசந்தன் ரொம்ப குளிரார். இல்லை கொஞ்சம் தரங்களேன் ப்ளீஸ். இல்லை குடு. என்ன வசந்தன் உங்களுக்கு என்ன? இல்லை என் கையை வச்சு சாத்திட்டீங்கன்ற. ஐயோன்னு இது மாதிரி யாராவது சொல்லுவாங்களா அவ்வளோ ஸ்லோவாக? நடுங்கி போயிட்டோம். நமக்கு நானே சாத்தியிருக்கேன் என் கையை வச்சு ஏதோ பேசிட்டு டம்மால்னு சாத்தியிருக்கேன். கையை இப்போ உள்ளே போய் மாட்டிகிட்டு இருக்கு டிக்கியில். இதை இந்த கையை மாட்டிருக்கு, இந்த கையில் எட்டாது அந்த சாவி திறக்கிற இடத்துக்கு. என்ன பண்ணுவேன், பசங்க தான் இருந்தாங்க இப்போ திருப்பதி போகிற வழியில். சும்மா இல்லாமல் விளையாட்டுக்கு நான் நமக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாரே பார்த்துடலான்னு நினைக்கும் போது கரெக்டாக மழை தெரியும் போது இந்த இடத்துல டக்குன்னு வண்டி நின்றுது, பஞ்சர். என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது இந்த மாதிரி நடந்தது. அதெல்லாம் இப்போல்லாம் செல்ஃப் டிரைவிங் போனால் செல்ஃப் டிரைவிங் தான். அந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதனை பார்க்கிறது ரொம்ப அபூர்வம். அதுவும் இந்த குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரம் இப்படிப்பட்ட அப்பா அமைஞ்சது. அதெல்லாம் சாதாரணமாக எல்லாருக்கும் அது மாதிரி கிடைக்காது சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு இவங்க பண்ண சேட்டையெல்லாம் நமக்கு தெரியும். அது தனியாக இன்னொரு நாள் தான் சொல்லணும், சின்ன வயசில் அப்படி. ஆனால் அப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சி இது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் the சில்ட்ரனை நான் இன்றைக்கி பார்க்குறேன். இங்கே உட்காந்து பேசி ரொம்ப பெரிய விஷயம். அதான் நான் சொல்லுவேன், வசந்தனுடைய உடம்பு தான் இங்கே இல்லையே ஒழிய அவர் ஆன்மா இங்கே தான் இருக்கிறது. அது நம்ம அத்தனை பேரையும் அது வாழ்த்தும். ஒன்றுமே இல்லை. நீங்கள் அதை அந்த ஒரு ரெண்டே ரெண்டு ஊதுவத்தியை ஏற்றி வச்சு அவரை ப்ரே பண்ணி ஒரு காரியத்தை துவங்குங்க, அதை அவர் நடத்தி கொடுப்பார். இது என்னுடைய ஒரு விஷயம். ஸோ ரொம்ப எல்லாருக்கும் சந்தோஷம். இது நான் தான் ஒரு ஒரு வருஷம்தான் வர முடியல, பயங்கர தண்ணி. ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி இல்லை, ப இங்கே த இந்த துரைசாமி பிரிட்ஜு ரொம்பி போச்சு, அங்கே ரொம்பி போச்சு. நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே வரேன். அப்புறம் பார்த்தேன் நிச்சயமாக வர முடியாதுன்னு தெரிஞ்சோன்னே மாருதிக்கிட்ட சொன்னேன், ஏய் ஃபோனை ஆன் பண்ணிக்கோ, நான் இப்படியே கார்லேருந்து பேசுகிறேன்னு சொல்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசினேன். ஏனென்றால் இது நான் என் குடும்பத்தில் ஒருவராகத்தான் நான் வசந்தனை பார்க்குறேனே தவிர நண்பர் இது இது அதெல்லாம் தள்ளி வச்சு பார்க்கறதில்ல. இதோ மீனா வந்து என் சகோதரி, நாளைக்கு இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுன்னா நான் தான் ஃபஸ்ட்டு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு குடும்பம். ஏன்னா இவங்க எத்தனையோ பேருக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தான் கொடுத்துருக்காங்க. அந்த positive energy I can feel இந்த ஹாலில் ஒவ்வொரு தடவையும் எனக்கு தெரியுது. ஸோ இந்த மீண்டும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்கள் அனுபவங்களை சொல்லுங்கள். இங்கே ஸ்டேஜ் ஏறினோடனே நிறைய பேர் பதட்டம் ஆகிடுவாங்க. கம்யூனிகேஷன், நாம் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கடைசி வ வரிசை வரைக்கும் போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக பேசினாலே சரியாக இருக்கும். ஸோ மீண்டும் அவருடைய பிறந்த நாள் அதை சந்தோஷமாக கொண்டாடும், அதுதான் முக்கியம். அந்த அந்த நினைவுகளுடன் அந்த மரியாதையோடு நம்ம இருக்கும்போது எல்லா நல்ல விஷயங்களும் வசந்தன் நமக்கு நடத்தி கொடுப்பார். N K V system இனிமே இன்னும் கொஞ்சம் ஃப்யூச்சரில் தமிழ்நாட்டில் என்கேவி சிஸ்டம் மட்டும்தான் பார்க்கிறார்கள்ங்கிற அளவுக்கு வருங்கிறதுக்கு நீங்கள்லாம் தான் அந்த க்ரோயிங் குரூப் கண்டிப்பாக அதை செய்வீங்கிற நம்பிக்கை இருக்கிறது. கற்றுக்கங்க, எல்லாம் கற்றுக்கங்க. You can know the difference. And சிம்பிளான விஷயத்தை எப்படி சொல்லி கொடுக்குறாரு. பரிகாரங்கள், நீ ஒரு ஆயிரத்தெட்டு சங்கு வாங்கு, அதில் ஐநூறு சங்கு எனக்கு கொடுத்துரு, அந்த மாதிரிலாம் அவர் சொல்கிறதே கிடையாது, என்றைக்குமே சொன்னது கிடையாது. அது மாதிரி யாகத்தில் வந்து தங்கம் போடு வெள்ளி போடுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சின்ன இரும்பு துண்டு போடு போகிறோம், உனக்கு இது சக்ஸஸ் ஆகும்னு யாராவது சொல்லியிருப்பாங்களா? வசந்தன் சொல்லியிருக்கார். வசந்தன் எனக்கு சொன்னதை விட அவர் சொன்னதை கேட்டு பலனடைந்தவர்கள் எல்லாரும் எனக்கு தெரியும். ஆனால் நம்ம ஊர்லேயே எப்படின்னா, கஷ்டம் வரும்போது தான் ஒருத்தர்கிட்ட ஓடி வருவோம். அது சரியாயிடுச்சுன்னா அவங்ககிட்ட போய் சொல்லணுங்கிற எண்ணம் கூட நமக்கு இருக்காது. மறுபடியும் கஷ்டம் வரும்போது போய்க்கலான்ட்டு விட்டுருவாங்க. அது இருக்கக்கூடாது. நன்றி மறப்பது நன்றன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான், அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கும் அந்த வசந்தன்கிற பேர் வந்து என் லைஃப் இருக்கிற வரைக்கும், எங்கள் ஃபேமிலி இருக்கிற வரைக்கும் அது இருந்து கொண்டே தான் இருக்கும். எல்லாருக்கும் அது இருக்கும். ஸோ அதை மட்டும் மறந்துடாதீங்க. மாதா பிதா குரு தெய்வம், அந்த குருங்கிற ஸ்தானத்தில் அவர் இருக்கிறார். அதனால் கோயிலுக்கு போகாட்டா கூட அந்த குருவையும் அம்மா அப்பாவையும் மறக்காத வரைக்கும் எல்லா கோயிலுக்கும் போன புண்ணியம் நமக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் நன்றி. வரப்போகின்ற தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரிசையாக மூன்று புத்தகங்கள் இந்த வாட்டி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம்.
விடாத கருப்பு அப்படின்ற புத்தகம் இங்கிலீஷ்ல த லார்ட் ஆஃப் கர்மா.
கேள்வி பதில் மூன்று மற்றும் நான்கு.